Welcome to JM Joy Garden. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னோடய புது சப்ஸ்கிரைபருக்கு முதலாவது நான் thanks சொல்லிக்கிறேன். புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். இன்றைக்கி ஒரு ஹாப்பியான நாள் என்ன தெரியுங்களா? இன்றைக்கி ஸ்கூல் லீவு, அதனால் இன்றைக்கி ஃபுல்லாக கார்டன்லேயே ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி பாருங்கள், சீத்தாப்பழத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எங்கள் ஊரில் நல்ல மழை, உங்கள் ஊரில் மழையா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சீத்தாப்பழம் பாருங்கள், எவ்வளோ பிஞ்சுகளாக உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ் நான் போட்டிருப்பேன். இப்போ பாருங்கள், அது பெருசாக காயாக வளர்ந்துருக்குது. இன்னும் ஒரு வாரத்தில் வந்து நம்ம அறுவடை செஞ்சிடலாம். எவ்வளோ அழகான காய்கள் காய்ச்சிருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு கொய்யா மரத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். மழைனால எவ்வளோ பிஞ்சு பிடிச்சிருக்குங்க, ஒரே ஹாப்பி தான் மரத்துக்கெல்லாம். இது வந்து ஒரு சிகப்பு கொய்யா, நாட்டு கொய்யா. இதோட சைஸ் பார்த்திங்கன்னா நீளமாக இருக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நான் உங்களுக்கு பெருசானோன்னு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், பிஞ்சுகளே பாருங்களேன், நீளாக இருக்குது, நீளமாக இருக்குது. இந்த பேரிக்காய் மாதிரி ரொம்ப நீளமாக இருக்கும், ரொம்ப சுவையாகவும் இருக்கும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Happy gardening.